நம்முடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 97. ஆக 97 இந்த 22 இதை கூட்டி பார்த்தா என்ன சொல்லுங்க பாப்போம்.
இந்த ஹிந்து மதத்திலேயே ஒரு பெரிய அதனுடைய பலமும் பலவீனமுமே அது தானாக ஒற்றுமையாக இருக்கும், ஆனால் யாருக்கு எதிராகவும் ஒற்றுமையாக இருக்காது. அதனால தான் இந்து மதத்தின் பலமாகவும் இருக்கிறது, அதற்கு பலவீனமும் அதுதான். 1960-70களில் நான் மாணவனாக இருந்த பொழுது தமிழ்நாட்டினுடைய சமுதாயம், தமிழ்நாட்டினுடைய அரசியல், தமிழ்நாட்டினுடைய போக்கு எல்லாமே தெய்வீகத்துக்கு விரோதமாக இருந்தது, இந்துக்களுக்கு விரோதமாக இருந்தது. ஹிந்து மதத்துக்கு மாத்திரம் இல்லாமல் ஹிந்து மத சின்னங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாவற்றுக்குமே எதிராக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே கூறுகிறீர்கள், லட்சக்கணக்கானவர்கள் கோவில்களில் திரள்கிறார்கள். இதுவே ஒரு பெரிய மாற்றம். கண்ணதாசன் கூறினார், ஐயப்பனும் சுப்பிரமணிய சுவாமியும் இந்த தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள்னு எப்போ எழுதினார் அவர்? 1980களில் எழுதினார். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் சமுதாய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. அது அரசியல் அளவில் அந்த மாற்றம் வராமல் தடுப்பதற்கு காரணமே இரண்டு தான்: வாக்கு வங்கி அரசியல், ஜாதி அரசியல். இது ரெண்டையும் உடைக்கும் பொழுது உங்களுக்கு நாம் என்ன நினைக்கிறோமோ, அதாவது ஹிந்து அரசியல் என்பதல்ல, தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும். தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும் பொழுது இந்த மைனாரிட்டி தாஜா அரசியல் குறையும், ஜாதி அரசியல் குறையும், வக்கரமான அரசியல் குறையும், குடும்ப அரசியல் குறையும். இதற்கு முன்னணி நிற்க வேண்டியது பாஜக. அந்த பாஜக எந்த அளவுக்கு வளர்கிறதோ, RSS எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த மாற்றம் வர முடியும். நாடு முழுவதும் இதை பின்னால் நான் பேசுவதாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் கூறவில்லை, இதை சரத்பவாரும் நம்ம தொல் திருமாவளவனும் கூறியிருக்கிறார்கள். RSS எப்படி ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை கொண்டு வந்தது, எப்படி கொண்டு வர முடிந்தது, அதை பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டில் எந்த சக்தி வளர்ந்தால் இந்த மாற்றம் ஏற்படும் என்பது நமக்கு தெரியும். சார், நம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த ஒருவர் காரணம் என்று நம்மால் கூற முடியாது. ஆனால் 1990களில் உலகமயமாக்குதல் ஒரு புயலாகவும் சுனாமியாகவும் வந்த பொழுது அதை எதிர்கொள்வதற்கு ஒரு உலக அளவில் பொருளாதார நிபுணர் என்பவர் ஒருவர் தேவையாக இருந்தது. இன்னொன்று, மன்மோகன் சிங் அப்பழுக்கில்லாத ஒரு நிதியமைச்சர், அதில் சந்தேகமே கிடையாது. அவருக்கு வெளிநாட்டினுடைய பொருளாதார போக்குகள், கொள்கைகள், நடவடிக்கைகள் எல்லாம் அறிந்தவர். நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய போக்கும் அவருக்கு தெரியும். அதனால் நரசிம்மராவ் அவர் நிதியமைச்சராக தேர்ந்தெடுத்தது தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது.
நமக்கு அவருக்கும் கருத்து வித்தியாசம் உண்டு. மன்மோகன் சிங்கை எதிர்த்து நான் நிறைய போராட்டங்கள் செய்திருக்கிறேன், அறிக்கைகள் விட்டிருக்கிறேன். ஆனாலும் மன்மோகன் சிங் இந்த நாட்டுக்கு எதிராக ஒன்று செய்தார் என்று சொல்ல முடியாது. இந்த நாட்டுக்கு உகந்த கொள்கைகளை 3-4 ஆண்டுகள் கடைபிடித்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்திய நிதி அமைச்சர் அவர். ஆனால் பிரதம மந்திரியாக அவர் அந்த காரியத்தை செய்ய முடியாததற்கு காரணம், அவருக்கு மேலே சோனியா காந்தி தான் ஒரு சூப்பர் பிரைம் மினிஸ்டராக அமர்ந்தது தான். அதனால் அந்த காலகட்டத்தில் அவரால் எந்த அளவுக்கு நிதியமைச்சராக இருந்து இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை செய்ய முடிந்ததோ அந்த அளவுக்கு அவரால் செய்ய முடியல. செல்போன் வந்தது, மற்ற டெக்னாலஜி மாற்றங்கள் எல்லாம் ஒரு நிதியமைச்சராலேயோ ஒரு பிரதம மந்திரியாலேயோ கொண்டு வர முடியாது. உலகம் முழுவதும் ஏற்பட்ட ஒரு மாறுதலை எந்த நாடும் தடுக்கவும் முடியாது. அதனால் இது சிதம்பரம் போன்ற ஒரு விஷயம் அறிந்தவர்கள் மன்மோகன் சிங்கால தான் செல்போன் வந்தது என்று கூறுவது எந்த அளவுக்கு ஒரு சாதாரணமான ஒரு விமர்சனம் என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது. ராகுல் காந்தியின் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதை காங்கிரஸ்காரங்களுக்கே தெரியாத ஒரு கேள்வி. அதற்கு நாம பதில் கூற முடியும் என்று தோன்றவில்லை. ஏனென்றால் காங்கிரஸ் என்பது ஒரு அவசியமான கட்சி, எதிர்கட்சி, தேசிய அளவில் இருக்க ஒரு எதிர்கட்சி. அது பாஜகவுக்கு தேவை. பாஜகவின் நலனில் மாத்திரமல்லாமல் பாரத ஜனநாயகத்துக்கும் ஒரு எதிர்கட்சி என்பது அவசியம் என்பதை நாம் உறுதியாக துகுலக்கில் கூறி வந்திருக்கிறோம். காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்கிற பாஜகவினுடைய கொள்கையை நாம் ஏற்றுக்கல. ஏனென்றால் எந்த ஜனநாயகத்துக்கும் 2 கட்சி தேவை, அதுவும் தேசிய அளவில் கட்சிகள் தேவை. தேசிய அளவில் எதிர்கட்சி இல்லை என்றால் திமுக அங்கே ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாநில கட்சிகள் தோன்றும் பொழுது இந்த தேசத்தினுடைய ஜனநாயகமே வக்கரமாகிறது. அதனால காங்கிரஸ் தேவை. காங்கிரஸுக்கு ராகுல் தேவையா இல்லையா என்பதை காங்கிரஸ் முடிவு பண்ண முடியல. அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் கவலைப்படுவதற்கு காரணமே காங்கிரஸின் எதிர்காலம் அவர்களுடைய எதிர்காலத்தோட சேர்ந்து இருப்பதனால நமக்கே கவலையாக இருக்கிறது. ஆனால் அவர் அந்த தலைமை பொறுப்புக்கு தகுதி இல்லை என்பதை நாம் முதல்லயே கூறி வந்திருக்கிறோம். இப்பொழுது தோழமை கட்சிகளும் அதை உணர்ந்து அந்த பொறுப்புக்கு அவர் லாயக்கில்லை என்பதை அந்த கட்சியிலேயே அந்த கூட்டணியிலேயே கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். வரும் ஓரிரு ஆண்டுகளில் அவருடைய எதிர்காலம் என்ன என்பதை நமக்கு தெரிந்துவிடும்.
திருச்செந்துறை கிராமம், திருச்செந்துறை கிராமம் முழுவதும் the whole revenue village Waqf board ப்ராப்பர்ட்டின்னு எழுதினா எப்படி முடியும்? அதே மாதிரியா சொல்றேன், நான் நேராக போன விஷயங்கள் இங்கு ராணிப்பேட்டை மாவட்டத்திலே வேப்பூரிலே வன்னிய சமுதாய சகோதரர் 2 பேருக்கு 1933 நீதிமன்றத்தால் அவர்களுக்கான இடம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டு அரசாங்கம் பட்டா சிட்டா அடங்கல் அனைத்தும் கொடுத்திருக்கிறது. அந்த இடம் வக்கப் போர்டுன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரியா பழனிக்கு பக்கத்துல பாலசமுத்திரம், பாலசமுத்திரத்துல 96 ஏக்கர் நிலத்துல வந்து 1000 வீடுகள் இருக்கு. அந்த 1000 வீடுகளை காலி பண்ணுன்னு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. காரணம் என்ன? வக்கப் போர்ட் செக்ரட்டரி கொடுத்துட்டாருன்னு. அதுதான் நான் வெள்ளூர்ல ராணிப்பேட்டை கலெக்டர் அம்மாட்ட பேசும்பொழுது சொன்னேன்னா, நீங்க தயவு பண்ணி இந்த கலெக்டரேட்டை வெக்கேட் பண்றீங்களா? என்ன சார் பேசுறீங்க? இது எனக்கு சொந்தம் கலெக்டரேட்டு. யார் சொன்னா? நான் சொல்றேன். எங்க வக்கப் போர்ட் செக்ரட்டரி சொல்லிட்டா எந்த விதமான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் இல்லாம அது நீங்க வக்கப் போர்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி இருக்கிறவங்களை எவிக்ட் பண்ணுவீங்கன்னா you vacate because I am. இந்த மாதிரியாக தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளவு சொத்துக்கள் இந்த மாதிரியாக சட்டவிரோதமாக, உண்மையிலேயே வக்கப் சொத்து தான் என்று சொன்னால் அதை காப்பாற்றுவதற்காக முதல்ல முன்னணியிலே H. ராஜா நிற்பான், H. ராஜா நிற்பான். ஆனால் சட்டவிரோதமாக போலி எந்த ஆவணமும் கிடையாது, வெறும் வாய்மொழி, அதன் மூலம் கிளைம் ஆகியிருக்கிற மொத்த ப்ராப்பர்ட்டி எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? 53,834 சொத்துக்கள் 7,400 அமைப்புகள் மூலமாக வக்கப் போர்ட்ஸ் அதன் மூலமாக கிளைம் பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும். இதைத்தான் மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது தமிழ்நாடு திருச்சி திருச்செந்துறையிலே இந்த மாதிரி நடந்திருக்கிறது என்று குறிப்பிட்டுத்தான் அந்த பில்லே கொண்டு வரப்பட்டது. அதற்கு எதிராக போராட்டங்களாம். நான் கேட்கிறேன், பாதிக்கப்பட்ட மக்கள் மாத்திரம் வீதிக்கு வந்தால் அரசாங்கம் தாங்குமா? ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லுங்கள். யாரை ஏமாற்றுகிறீர்கள்? இந்த நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள், பட்டியல் சமுதாயத்தினர், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர், அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பீர்கள். ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் பார்த்து கொண்டு இருக்குமா? கபர்தார் மிஸ்டர் ஸ்டாலின், கபர்தார். நீங்கள் அனாவசியமாக, ஏன்னா இங்க பேசும்போது திரு தியாகராஜன் அவர்கள் சொன்னார்கள், என்ன அராஜகம், பாரதிய ஜனதா கட்சி கொடி கட்டுனா அதை see, the police has become just the boy scout of DMK. It has become the boy scout of DMK. தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் உங்கள் எல்லையை புரிந்து செயல்படுங்கள். இல்லைன்னா என்ன ஆகும்? நான் ரொம்பவெல்லாம் சொல்ல விரும்பல. 75, 77 திருமதி இந்திரா காந்தியின் சர்வாதிகார நெருக்கடி நிலை ஆட்சியிலே இங்க இருக்கின்ற ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த காலகட்டத்தில் தலைமறைவு இயக்கத்திலே பணியாற்றியவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன் நான். அந்த காலகட்டத்திலே அத்துமீறிய அதிகாரிகள் நடவடிக்கைக்கு உள்ளானார்கள் 77க்கு பிறகு. அந்த மாதிரியா 2006 ஏப்ரலுக்கு பிறகு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கொடியை அவுக்கிற ஒரு ஒரு அதிகாரிக்கும் தக்க பதிலடி பாரதிய ஜனதா கட்சி அடங்கிய அரசாங்கம் கொடுக்கும், NDA கொடுக்கும். உங்க லிமிட்டை உணர்ந்து செயல்படுங்கள். ஏன்னா இன்னைக்கு ஹிந்து சமுதாயத்தை இழிவா பேசுகின்ற ஒரு அமைச்சருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க DNA அப்படிங்க. ஈவேராவிலிருந்து நான் சொல்லுகிறேன், ஹிந்து மதத்தை பரிகாசம் செய்வது தமிழ்நாட்டில் ஃபேஷனா போச்சு. அது பொன்முடிதான் கடைசி நபரா இருக்கணும். இனிமே எந்த பயலும் ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசுவதற்கு துணியக்கூடாது. அந்த அளவிற்கு பெண்கள் வீதியிலே இறங்கி இருக்கிறார்கள். நிச்சயமா சொல்றேனா, இந்துக்களை என்னைக்குமே சொல்றேன், பாம்புன்னா சீரணும், பாம்புன்னா சீரணும், இல்லைன்னா பாம்பு அடிச்சிடுவான். அதனால நான் சொல்றேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் இழிந்த சக்தி, ஈனப்பிறவிகள், ஹிந்து விரோத தீய சக்திகள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழகத்திலே அரசியல் கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட்டாக வேண்டும். அதற்கு தலைமை தாங்க இப்பொழுது பொறுப்புக்கு வந்திருக்கிறார் நம்முடைய அருமை சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். நான் 2001 சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் நுழைந்தபோது பெரிய பெரிய அமைச்சகங்கள், இண்டஸ்ட்ரீஸ், EB இந்த பொறுப்புலெல்லாம் இருந்து அனுபவம் மிக்கவர். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடுகின்ற ஒரு ஒரு நபரையும் நாம் மாண்புமிகு பிரதமரே போட்டியிடுகிறார் என்று எண்ணி அவர்களுக்கு ஆதரவாக உழைக்க வேண்டும். அன்னைக்கு இல்லை, ஒரு பள்ளி மாணவனாக நான் வந்து qualified chartered accountant and lawyer. அதனால சொல்றேன், அன்னன்னி பாடத்தை அன்னன்னைக்கு படிக்கிற மாணவனுக்கு பரீட்சையில் பிரச்சனை இல்லை. அதனால இன்றிலிருந்து இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, ஹிந்து விரோத தீய ஆட்சி, இந்த ஆட்சியை வேரோடும் வேறு கலந்தெறிய வாருங்கள் வாருங்கள். நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையேற்று நடத்துவார். அவருக்கு உறுதுணையாக நாம் அனைவரும், ஏனென்றால் இது பல தலைவர்களை பார்த்திருக்கின்ற கட்சி. ஆகவே தலைவர் என்பவர் the president presides, the party decides. ஆகவே தலைவர் என்பவர் நமக்கு தலைமையேற்று முதல்ல போற, ஏனென்றால் முதல் முதல் ஜம்மு காஷ்மீரை காப்பாற்றுவதற்கு அன்றைய தலைவர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி களப்பலியானது தலைவன் முதல்ல தொண்டனை விட்டு முன்னாடி போன்னு சொல்லிட்டு பின்னாடியே இருந்து குடும்பம் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக நீங்கள் சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற கருணாநிதி குடும்பம் இல்லை பாரதிய ஜனதா கட்சியிலே இருப்பவர்கள். தலைவர்கள் முன்னணியிலே செல்வார்கள்.